அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
ஆரம்பித்தோம். ஆமாம், அப்போ ஐயாவோட நிலையை அவரோட உணர்த்தக்கூடிய விஷயம் எல்லாமே அந்த ஞானம் என்ற ஒரு விஷயத்துக்காக தான் அவர் எல்லாம் எது பண்ணாலும், கோயில் கட்டாலும் தான், ஆசிரமம் கட்டாலும் தான், அவர் பேசுகிற விஷயமா தான். அதை தாண்டி எங்கேயுமே அவர் போக மாட்டார். எங்கே சுற்றினாலும் கரெக்டாக அங்கே வந்து நின்றுவார், பொட்டு லட்சம் மாதிரி. அப்போ நிறைய பேர் நம்மகிட்ட கேட்பாங்க, என்னப்பா சித்தர்கள் ஞானிகள்லாம் பேசவே மாட்டாங்க, ஏதோ இவங்க இன்னும் நிறைய சித்தர்கள் கூட வாழ்ந்து வந்த மாதிரி, உங்கள் ஐயா மட்டும் நிறைய பேசுகிறாரு, அவர் பாட்டு மணிக்கணக்காக பேசுகிறாரு, சித்தர்கள்லாம் அப்படி பேசுவாங்களா அப்படின்னாரு. நான் சொல்றது, திருமூலர் 3000 பாட்டு பாடியிருக்காரு. யாருக்காக பாடினாரு? அவர் பாடாம போயிருந்தா தெரிஞ்சிருக்குமா நேரம்? அப்போ இந்த மக்களுக்கு வேணும்னு அவங்க சொல்றாங்க, கேட்க ஆள் இல்லை, அதனால எழுதி வச்சு போயிட்டாங்க. வள்ளலார் இவ்வளோ பாடல்கள் பாடினாரு. அவர் முதல்ல எங்க ஆரம்பிக்கிறார்? முருகர்ல இருந்து ஆரம்பிக்கிறார். அப்புறம் சக்தின்றாரு, விஷ்ணுன்றாரு, எல்லா தெய்வத்தையும் சொல்லி கடைசியில ஜோதின்ட்டாரு. புரியுதுங்களா? அப்போ இந்த படிநிலையெல்லாம் யார் கொடுத்தது? அவர் முருகன் தான் ஒன்று போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? இல்லை அவர் இவ்வளோ பாடல் பாடாம போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குமா? அப்போ சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? அப்போ ஞானிகள்ன்றதுக்கு அடையாளப்படுத்தவே முடியாது. நான் ஒரு கோடு போட்டேன், மகான்கள் ஞானிகள்னா அவங்க யார்கிட்டையும் பேசவே மாட்டாங்க. திருவண்ணாமலை திருவிழாங்க மௌனசாமிகள்னுவாங்க. போனா இன்னான்னு கூட திரும்பி பார்க்க மாட்டாங்க. என்ன புண்ணியம்? நான் ஒரு விஷயம் கற்றுக்கினேன், அதை 4 பேர் சொல்லணும், நான் அடைஞ்ச சந்தோஷம் 4 பேர் அனுபவிக்கணும். ஒரு சாப்பாடு போடுறோம், எதுக்கு போடுறோம்? அன்னதானம் போடுறோம் இல்லையா? எதுக்காக போடுறோம்? நான் சாப்பிட்ற மாதிரி அவங்களும் சாப்பிடணும், இல்லாத போட்டவருக்கு என்ன போடுறோம் இல்லையா? அப்போ ஞானம்ன்றதும் அப்படிதான் இருக்குது. அப்போ தான் மட்டும் வாழ்ந்தா போதும், தான் மட்டும் ஞானத்தை அடைஞ்சு இறைவனை அடைஞ்சா போகணும்னா அதுக்கு பேர் ஞானமா? அவன் ஞானத்தை அடைய முடியாது, இறைவனுக்கு சேர முடியாது. ஏன்னா அங்க ஒருத்தர் சொல்றாரு, தான் கத்துக்கூடிய கல்வியையே ஒருத்தன் ஒருத்தர்கிட்ட சொல்லிக்காம போயிட்டான்னா அவன் பிரம்மராட்சசன் ஆயிடுவானா. சாதாரண ராட்சசன் கூட ஒரு பிறவி கிடைச்சிரும், பிரம்மராட்சசன் ஆனா அவனுக்கு பிறவியே கிடையாது.
புரியுதுங்களா? அப்ப ஞானன்ற ஒரு விஷயத்த கண்டிப்பா இன்னொருத்தர்கிட்ட சொல்லியே ஆகணும். சொல்லாம நான் மட்டும் போகலான்னு நினைச்சேன்னா கண்டிப்பா இறைவனோட ஆணையம் போகவே முடியாது. இது மக்களுக்காக சொல்லணும். அப்போ இவங்க அவங்க நிலையில இருந்து கீழே வந்து சொல்றாங்க. இவங்க யாருன்றது நமக்கு தெரியாதனால நம்ம வசதிக்கு பேசிக்கிறோம். அப்போ ஞானங்கள் மகான்கள் எல்லாம் ஒரு வட்டத்தை போட்டு இப்படிதான் இருப்பாங்கன்னு சொல்லக்கூடிய தகுதி நமக்கு கிடையாது. சொன்னோன்னா அது ஒரு பெரிய பாவம். புரியுதுங்களா? அப்ப ஐயா இவ்வளோ தூரம் கத்தி கத்தி பேசுனது காரணமே யாருக்காவது என்னைக்காவது புரியாதா? இன்னைக்கு புரியலன்னா நாளைக்கு புரிஞ்சிடாதா? புரிஞ்சா அவன் உண்மையை உணர மாட்டாங்களோ? அந்த ஏக்கம் தான். இல்லைன்னா அவர்லாம் என்னைக்கோ போயிட்டு இருப்பாரு. அவர் என்னைக்கோ போயிருந்தா இன்னைக்கு யார் நமக்கு சொல்றது? வாய்ப்பே இல்லை. அப்போ திருமூலர் பண்ணது தான் ஐயா பண்ணாரு, வள்ளலார் பண்ணதான் ஐயா பண்றாரு, மகான்கள் எல்லாம் ஒரே மாதிரி தான் பண்றாங்க. ஆனா நமக்கு மடத்தனம் நிறைய இருக்கிறதுனால நமக்கு அதை பிரிச்சு பார்க்க தெரியல. சரிங்களா? அப்போ நம்மளோட அறியாமையில இருக்கும். இந்த அறியாமை நீங்கி மகான்களை நாம ஒரு கணக்கே போடக்கூடாது. அவங்க எப்படி வேணா இருப்பாங்க. சரிங்களா? அதனால இங்க இருக்கிறவங்க யாராவது அப்படி இருந்தீங்கன்னா அந்த மனசை மாத்திங்க. ஏன்னா அது பெரிய தோஷம். அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய சக்தி இந்த உலகத்துல இறைவனுக்கே கிடையாது. அதுக்கு பேர் என்னது? என்ன சாமி? பிரம்மகத்தி தோஷம்னா சிவனடியார் யாராவது பண்ணிட்டாங்கன்னா பிரம்மகத்தி தோஷம். இது அதையும் தாண்டி ராவணனை கொன்னுட்டாரு ராமர். ராமர் ஒரு தெய்வம். ஆனாலும் ஒரு சிறந்த சிவபக்தனை நான் கொன்னுட்டேன்னா ஒரு பிரம்மகத்தி தோஷம் வந்துச்சு. அப்ப என்ன பண்றாரு? ராமேஸ்வரத்துல மணல் வடிவத்துல லிங்கத்தை ஏற்படுத்தி அங்க வழிபாடு பண்ணி அந்த தோஷத்தை கழிக்கிறாரு. ஆனா குருவோட தோஷத்தை இந்த உலகத்துல எங்கேயுமே கழிக்க முடியாது. ஒரு குரு துரோகத்து மூலியமா நம்ம ஏதாவது பாவத்தை அடைஞ்சிட்டோம்னா அதை இறைவனே மன்னிக்க மாட்டான். புரியுதுங்களா? இறைவன் கூட என்ன பண்றான்? முதல்ல சீடனை தூக்குறான். பட்டினத்தார் கூட முதல்ல ஆட்கொள்ளல. பட்டினத்தாரையே ஒரு தெய்வமா நினைச்சு ஒருத்தர் வாழ்ந்தா பாருங்க, பத்திரகிரியார், அவருக்கு தான் முதல்ல மோட்சத்தை கொடுக்குறாரு. ஏன்? இவன் என்னை கண்டுபிடிச்சிட்டான், என்னை எப்போ வேணா வந்து அடைஞ்சிருவான். ஆனா உன்னை நம்பி ஒருத்தன் இருக்கிறான், நீ போனா அவனுக்கு யாருன்னே தெரியாது. அதனால முதல்ல நான் அவனை தூக்கிறேன், அப்புறமா உனக்கு காட்சி தரேன் அப்படின்னு ஊர் ஊரா கோயில் கோயிலாக பாடுறாங்க. அப்படி போகலன்னா பட்டினத்தார் பாடலை இன்னைக்கு பாட முடியாம ஆயிருக்கும். இறைவன் பட்டினத்தாரை சும்மா சுத்த விடல. அன்னைக்கே பட்டினத்தார் அப்படி தூக்கி இருந்தாருன்னா பாடல் இல்லை. இப்ப சொன்னார் இல்லையா, பெற்றவள் உடல் சலித்தால் பேதை நான் கால் செய்தேன், படைத்தவன் கை சலித்து ஓய்ந்தான். அம்மா இறைவன் கொடுத்து கொடுத்து அவன் சீ போன்னு விட்டுனா நம்மளை எவ்வளவு கொடுத்தாலும் நம்ம தொலைச்சிட்டு போயிடுறோம். ஏன் கொடுத்தான்னு தெரியல, கொடுக்குறவன் யாருன்னு தெரியல, வாங்குற பொருள் என்னன்னு தெரியல. அதில் புரியுதுல? குருவோட பெருமை இந்த வானத்தளவு, ஆகாயத்துக்கு எப்படி எல்லை இல்லையோ குருவோட பெருமைக்கும் ஒரு எல்லை இல்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா நம்ம மேலே மேலே போகலாம். யாராவது ஏதாவது
ஐயா ஐயா எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம்.
ஆத்மான சாமி.
சாமி, இப்போ வந்து நம்ம ஐயா குரு இல்லை ஐயா இல்லை அப்படின்னு நினைக்கிற விஷயம் வந்து ஒரு தவறான விஷயம் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, 25ஆம் தேதி மதியம் வண்டியில் டூ வீலரில் நான் போயிட்டுருக்கிறேன். எதிரில் ஆப்போசிட்டில் லாரி வருது, அதுக்கு பின்னாடி பைக்கு நல்ல ஸ்பீடில் வந்துட்டு இருக்காங்க 2 பேர். வந்த வேகத்தில் அந்த லாரியில் அடித்து என் பக்கம் வண்டி திரும்பிடுச்சு. ஒரே ஒரு நொடி, அந்த ஒரு நொடி வந்து ஐயாவோட தயவு இல்லைன்னா இன்னைக்கு நான் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்க முடியாது. அவங்க வந்த ஸ்பீடில் என்ன லாரியில் அடித்து என் பக்கம் திருப்பிட்டாங்க. ஆனால் வந்து நம்ம வந்து குருக்கிட்ட சரணாகதி அடைஞ்சு குரு முழுசாக நம்பினோம்னா ஐயா இல்லைங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. எல்லாரையும் எல்லா நேரத்துலையும் பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாருங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. அதை சொல்கிறதுக்காண்ட வேண்டி நான் இங்கே வந்தேன்.
இது அவரோட வாய்மொழியா? இங்கே வந்து என்ன நம்பினாலும் இல்லை என் பணத்தை நம்பினாலும் அவங்களுக்கு எந்த விதமான தீங்கும் வராதுன்னு ஐயா வாயாலே சொல்லிட்டு போயிருக்காரு. அதுதான் இப்போ நீங்கள் சொல்றீங்க.
அது
இது சத்தியம் நம்புறவங்களுக்கு.
25ஆம் தேதி அந்த மாதிரி ஒரே ஒரு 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 செகண்டு தான் என் கண்ணு முன்னாடி முன்னாடி லாரி வருது, பின்னாடி வந்தோன்னா you turn அடித்து திருப்பி இப்படி திருப்பினாங்க. அடித்த வேகத்தில் என் பக்கம் வந்துருச்சு வண்டி. எனக்கு அவங்களுக்கும் ஒரு ஒரு 2 அடி 1.5 அடி கேப்பு என் வண்டி சென்ட்ரல் அடித்து தூக்கியிருப்பாங்க. அந்த அளவுக்கு காப்பாற்றி விட்டாரு. அதனால் வந்து புதுசாக வர எல்லாரும் வந்து ஐயா இல்லை அப்படின்னு மட்டும் நினைக்க வேண்டாம். ஐயா நம்ம கூட எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாரு. எந்த நிமிஷம் நமக்கு ஒரு ஆபத்து வந்தாலும் அதை வந்து அவர் முன்கூட்டியே வந்து தடுத்து ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மளை காப்பாற்றிடுவார் அப்படின்னு சொல்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த நம்பிக்கை இருந்ததுன்னா எல்லாருக்கும் அவர் எப்பவுமே நேல் மாதிரி இந்த உடம்பை விட்டு நேல் போகாது. அந்த மாதிரி நம்மளை விட்டும் ஐயா வந்து எப்பவுமே போக மாட்டார். அந்த நம்பிக்கை நமக்கு வேணும். இது இன்னொருத்தர் சொல்லி நம்பிக்கை வரக்கூடாது. தானாக சுயமாக வந்ததுன்னா அது கண்டிப்பாக நடக்கும்.
இப்போ நான் வந்து பாடம் பண்ணுறதுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் தோட்டத்துக்குள்ளார ஒரு தொட்டி தான் இருக்குது.
நல்லது.
வீட்டில் வந்து ஒரு ரூமு வசதி இல்லை, மேலே ஓப்பனாக இருக்குது. அந்த மாதிரி ஓப்பனான இதில் 4 பக்கம் சுவர், நடுவில் உட்காந்து அமர்ந்து பாடம் பண்ணலாமா சரியான முறையாக?
பண்ணலாம் போல உங்கள் சூழ்நிலை அதுதான்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. செய்கிற நேரத்தில் முறைப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் உண்டு.
ஆ
எதை செஞ்சாலும் பலன் உண்டு. சரிங்களா?
ஆ
அதனால சூழ்நிலை தகுந்த மாதிரி மாற்றிங்க, தப்பு இல்லை.
தப்பு
ஏன்னா ஒரு கவர்மெண்ட் வேலை செஞ்சால் நீ காலையில் 5 மணிக்கு அதை பண்ணிட்டு போக சொல்லலாம். ஷிஃப்ட்டு மாறி மாறி வரவங்க என்ன சொல்ல முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் உங்கள் சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படிதான்னா எங்கே இடம் மாறினாலும் தப்பு இல்லை. பாடத்தை நல்லா பண்ணுங்க, அதுக்கான பலன் கண்டிப்பாக உண்டு.
பாடத்தினால
சரிங்களா?
சரிங்க சரிங்க.
நன்றி.
இடம் மாறுறதுனால எந்த பிரச்சனை அது ஒன்றும் ஏங்க மட்டும்
உங்களுக்கு மட்டும்தான். அதுக்காக கரெக்டாக வாய்ப்பு கிடைக்கிற எல்லாரும் நீங்கள் எங்கே ஒன்றா பண்ண சொல்லலை. வாய்ப்பு இருந்தால் கரெக்டாக யூஸ் பண்ணுங்க. வாய்ப்பு கிடைக்கலன்னா இருக்கிற சூழ்நிலையே இதை காரணம் காட்டாமல் போகணும்னா பண்ணுங்க, பாடம் பண்ணுங்க, போதும்.
இல்லை. இப்போ நான் பண்ணுறது வந்து ஒரு தண்ணி தொட்டி 3 அடி ஹைட்டு, மேலெல்லாம் ஓப்பனு, அதில் தான் அமர்ந்து பாடம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
பாடம் பண்ண தப்பு இல்லை, பண்ணுங்க.
ஆத்மா வணக்கம், நன்றிங்க ஐயா.
ஆத்மான சார், ஆத்மான சார்.